வெளிநாடுகளிலிருந்து தாய்நாட்டிற்கு பணம் அனுப்புவதில் அமெரிக்கா உள்ளிட்ட பெரும் பொருளாதாரத்தை கொண்ட நாடுகளில் பணியாற்றும் இந்தியர்கள் முன்னிலையில் உள்ளனர். வளைகுடா நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு பணம் அனுப்பப்படுவது குறைந்துள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்தியாவில் இருந்து வேலைக்கு செல்லும் வெளிநாடுகளின் பட்டியலில் சவுதி அரேபியா, குவைத், துபாய் உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் முக்கிய இடத்தை வகிக்கின்றன. அங்கு பணிக்குச் செல்வோர் சம்பாதித்து இந்தியாவிற்கு அனுப்பும் தொகை பிற நாடுகளில் இருந்து வரும் தொகையை காட்டிலும் அதிகமாக இருந்தது. கடந்த சில ஆண்டுகளில் வளைகுடா நாடுகளில் பணியாற்றும் இந்தியர்கள் அனுப்பும் பணத்தை விட அமெரிக்கா, கனடா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் பணியாற்றும் இந்தியர்கள் தாய்நாட்டிற்கு அனுப்பும் தொகை கணிசமாக உயர்ந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. கொரோனா காலகட்டத்தில் ஏற்பட்ட வேலை இழப்பு, சம்பள குறைப்பு, சொந்த நாட்டு மக்களுக்கு முன்னுரிமை உள்ளிட்டவையே வளைகுடா நாடுகளில் பணியாற்றும் இந்தியர்களிடம் இருந்து பணம் குறைய காரணம் என கூறப்படுகிறது. வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவிற்கு வந்த மொத்த பணத்தில் இருபத்தாறு புள்ளி ஒன்பது சதவீத தொகை துபாயில் இருந்து வந்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் அந்த தொகை பத்தொன்பது புள்ளி இரண்டு சதவீதமாக சரிந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறு பதினேழாம் ஆண்டில் இந்தியர்களிடம் இருந்து தாய்நாட்டிற்கு வந்த தொகையில் பதினொன்று புள்ளி ஆறு சதவீதம் சவுதி அரேபியாவில் இருந்து வந்தவையாகும். இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு காலகட்டத்தில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. அதே வேளையில் இரண்டாயிரத்து பதினாறு பதினேழில் வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட மொத்த தொகையில் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் அமெரிக்காவில் இருந்து வந்தவையாகும். அந்த தொகை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபத்தேழு புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. அமெரிக்காவில் பணிபுரியும் இந்தியர்களின் எண்ணிக்கையை விட வளைகுடா நாடுகளில் பணியாற்றும் இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகம் என்ற போதும் அமெரிக்காவில் இருந்தே அதிக தொகை அனுப்பப்படுகிறது. வளைகுடா நாடுகளை காட்டிலும் அமெரிக்கா, சிங்கப்பூர், கனடா போன்ற நாடுகளில் அதிக ஊதியம் கிடைப்பதும் இதற்கு முக்கிய காரணமாக உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டிரம்பின் குடியுரிமை விசா நடைமுறைகளால் அந்நாட்டில் உள்ள இந்தியர்கள் அங்கேயே முதலீடு செய்ய விரும்பவில்லை. இதனால் தாய்நாடான இந்தியா பக்கமே தங்களது வருவாயை முழுமையாக முதலீடு செய்ய அவர்கள் முன்வர தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் அமெரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு வரும் பணம் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.